தமிழில் மனைவி என்னும் சொல்லுக்கு வழங்கப்படும் veru peyarkal: கடகி, கண்ணாட்டி, கற்பாள், காந்தை, வீட்டுக்காரி, கிருகம், கிழத்தி, குடுமினி, பெருமாட்டி, பாரியாள், பொருளாள், இல்லத்தரசி, மனையுறுமகள், வதிகை, வாழ்க்கை, வேட்டாள், உவ்வி, சீமாட்டி, சூரியை, தம்மை, தலைமகள், தாட்டி, தாரம், மனைவி, நாச்சி, பறவை, பெண்டு, இல்லாள், மணவாளி, பத்தினி, கோமகள், தலைவி, அன்பி, இயமானி, தலைமகள்.
தாட்டி, யாழ், ஆம்படையாள், நாயகி, பெண்டாட்டி, மணவாட்டி, ஊழ்த்துணை, வதி, விருத்தனை, இல், காந்தை, பாரியை, மகடு, மனைக்கிழத்தி, குலி, வல்லவி, வீட்டாள், ஆயந்தி, ஊடை, பாரி, மணாட்டி, வேட்கை துணைவி, களத்திரம், களம், குடி, தடை, குருமகள், தாரை, அறத்துணைவி, தர்ப்பம், மனையுறைமகள், பொருநல், தாரம், தயிதை, மனைத்தக்காள், இல்வாழ்க்கைக்கேற்ற சிறந்த மனைவி, நாரி, கணவனை வசப்படுத்துபவள், வனிதை, கணவனை அடைபவள், துணைவி, wife as a helpmate, இணைவி, companion, தனிச்சி, கணவனை பிரிந்து தனித்திருப்பவள்.